வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான படைப்பு. சந்திரன், சூரியன், பூமி, இந்த இயற்கை அனைத்தும் இருக்கும்போது நிச்சயமாக இந்த அழியாத காதலும் அதனுடன் சேர்ந்து இயற்கையோடு இயற்கையாக இருக்கும். அதை பற்றிய ஒரு அழகான வரிகளுடன் இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை காதல் பிரிக்க முடியாத சுவாசம். காதல் பிரிக்க முடியாத சுவாசம். கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணின் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம். காதலின் வலிமை மலையையும் தகர்க்கும், கடல் அலையையும் தடுக்கும். மேகத்தை விரித்து உன்னை பற்றி கவிதை எழுத எழுத காதல் உணர்வுகள் காட்டாராய் ஓடியது. எங்கள் காதல் அடைக்கப்பட்ட தோட்டம், ஆழமாய் தோண்டிய கிணறு, ஊற்றெடுக்கும் நதி, பிரிக்க முடியாத சுவாச காற்று. கண்ணின் கடப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணின் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம். காதலின் வலிமை மலையையும் தகர்க்கும், கடல் அலையையும் தடுக்கும். மேகத்தை விரித்து நான் உன்னை பற்றி கவிதை எழுத எழுத காதல் உணர்வுகள் காட்டாராய் ஓடியது. எங்கள் காதல், எங்கள் காதல் அடைக்கப்பட்ட தோட்டம், ஆழமாய் தோண்டிய கிணறு, ஊற்றெடுக்கும் நதி, பிரிக்க முடியாத சுவாசம். எங்கள் காதல் பிரிக்க முடியாத சுவாசம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.